Srirangam கோயிலில் வெளிமாநில Ayyappa பக்தர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய அறநிலைத்துறை அதிகாரிகள். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியிருப்பதாவது: ஸ்ரீரங்கம் கோயில் சன்னதி முன்பு Ayyappa பக்தர்கள் தாக்கப்பட்டது கண்டிக்கத்தக்கது. கோவிலுக்குள் Ayyappa பக்தர்கள் ரத்தம் சிந்தியதின் மூலம் தன்னுடைய சனாதன ஒழிப்பு முயற்சி சிறப்பாக நடத்தி வருவதாக நினைத்து வருகிறது இந்த விடியா அரசு.
కూర్చోండి అంతే.
வேற வேற ஏதாவது இது நடத்துறீங்களா?
கோயில் வந்து முன்னோர் நிக்கணும்னு கேட்டா நாங்க நிக்க எங்களுக்கு உரிமை இருக்கு. நீங்க நிக்க கூட சொல்லக்கூடாது, சரியா?
உங்க வீட்டுக்குள்ள வந்துட்டானா அவன்?
உங்க வீட்டுக்குள்ள வந்து நிக்கல நாங்க யாரும்.
இங்க துலுக்கனுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கீங்க, முஸ்லீமுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கீங்க. என்ன இந்த கான்ட்ராக்ட உள்ள துலுக்க நிக்கிறான்.
அவன் அசால்ட்டா வந்துட்டு போறான் உள்ள. அதை கேட்க இருக்கு உங்களுக்கு கேட்க மாட்டீங்க.
இந்த ரங்கநாதர் இஸ்லாமியர்கள் எவ்வளவு நாள் வெளியூர்ல இருந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க.
யாரை கேட்டு கொடுத்தீங்க?
இந்த ரங்கநாதர் கோயில்ல இன்னைக்கு முஸ்லீம் நிக்கிறாங்க. இங்க வந்து முஸ்லீமுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறீங்க. இங்க ஒரு போர்டு இருந்துச்சு தெரியுங்களா? பிற மதத்தவர் உள்ள வரக்கூடாதுன்னு. இப்ப எங்க அந்த போர்டு?
அப்புறம் கான்ட்ராக்ட் கொடுத்தீங்க?
அதே அங்க மாத்தி வச்சு இங்கே என்ன இருந்துச்சு? அங்கே என்ன இருந்துச்சு? அங்க மாத்தி வச்சீங்க.
அப்புறம் எப்படிங்க உள்ள வர முஸ்லீம்? நான் காட்டவா முஸ்லீமா? இந்த இது யாருக்கு நீங்க கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்க? நான் காட்டவா? வீடியோ வச்சிருக்கேன், காட்டவா? இங்க போட்டிருக்கீங்களா எலக்ட்ரிசிட்டி முஸ்லீமுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கலன்னு சொல்லுங்க. நீங்க அறநிலைத்துறையில இருந்து ஒரு Ayyappa பக்தர் உள்ள வந்தா அடிப்பீங்க. தப்பா இருந்தாலும் வெளியே கூட்டு வந்து பேசணுமா இல்லையாங்க? எப்படி என் கர்ப்ப கிரகத்துல வச்சு ஒருத்தர் அடிக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு? அறநிலைத்துறைக்கு நீங்க அடிக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்கான்னு கேக்குறேன்.
அவன் மேலே தப்பு இருக்கட்டும், எல்லா தப்பும் அவனாவே இருக்கட்டும்.
வெளியே கூட்டு வந்து பேசுவீங்களா? உள்ளே விட்டு அடிச்சு ஒருத்தர் மண்டை உடைப்பீங்களா?
ஆந்திராவில் இருந்து 30க்கும் மேற்பட்ட Ayyappa பக்தர்கள் இன்று காலை 6 மணி அளவில் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு சென்றுள்ளனர். அப்போது அவர்கள் கோவிந்தா கோவிந்தா என பக்தி முழக்கமிட்டதாக தெரிகிறது. பாதுகாப்பு பணியில் இருந்த கோயில் ஊழியர்கள் அமைதியாக சுவாமியை வணங்கி சொல்லுமாறு தெரிவித்துள்ளனர். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் முற்றிய நிலையில் Ayyappa பக்தர் சென்னாராவை கோயில் பாதுகாவலர்கள் கண்மூடித்தனமாக தாக்கியதாக கூறப்படுகிறது. திருச்சி ஸ்ரீரங்கம் கோயில் சன்னதி முன்பு Ayyappa பக்தர்கள் தாக்கப்படும் வீடியோ காட்சி ஒன்றை எக்ஸ் சமூக வலைதளத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பகிர்ந்துள்ளார். மேலும் அவர் கூறியிருப்பதாவது: ஸ்ரீரங்கம் கோயில் சன்னதி முன்பு Ayyappa பக்தர்கள் தாக்கப்பட்டது கண்டிக்கத்தக்கது. ஹிந்து தர்மத்தின் மீது நம்பிக்கையில்லாத அரசு ஹிந்து கோயில்களில் இருக்க வேண்டியதில்லை. ஸ்ரீரங்கம் கோயில் புனிதத்தை கெடுக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி இன்று கோயில் முன்பு பாஜக சார்பில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. 42 நாட்கள் விரதம் இருந்த Ayyappa பக்தர்கள் சபரிமலையிலிருந்து திரும்பியவுடன் ஸ்ரீரங்கநாத சுவாமியை வழிபட விரும்பினார். Ayyappa பக்தர்கள் தாக்கப்பட்டுள்ளனர். ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோயிலின் புனிதத்தை கெடுக்கும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அண்ணாமலை கூறியிருக்கிறார்.
இந்த வருமானத்தை கேட்க முடியுமா? நம்முடைய இந்துக்கள் தொடர்ந்து இழிச்சவாய்த்தனமா இருக்கிறதுனால இந்து சமுதாயத்திற்கு இந்த சூழ்நிலை ஏற்படுது. நாம வேடிக்கை பார்க்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய Ayyappa பக்தர்கள், இந்து சமுதாயம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் சொல்றது சரியா இல்லையா நீங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. தொடர்ந்து தமிழ்நாட்டுல இந்துக்களையும் இந்து கோவிலை மட்டும்தான் கேவலப்படுத்துறாங்க. எங்கேயுமே இந்த ஒரு கேவலமான சூழ்நிலை தமிழ்நாட்டை தவிர வேற எந்த மாநிலத்திலையும் கிடையாது. ஆனா இங்க என்ன சொல்றோம்? மதச்சார்பற்ற அரசு, நாங்க எல்லாத்துக்கும் சமதர்மமா இருக்கிறோம் சொல்றோம். ஆனா இந்து கோயில வச்சிருக்கிற நீ பள்ளிவாசல சர்ச்சை எடுக்காம ஏன் இருக்கிற? மதச்சார்பற்ற அரசு தானே, அங்கேயும் போய் நீங்க வருமானம் பார்க்கலாம், இங்கேயும் வருமானம் பார்க்க வேண்டியதானே. இதை கேள்வி கேட்டா நாமெல்லாம் வந்து மதவாதிகள், மத பயங்கரவாதிகள், இவங்க கலவரத்தை தூண்டுற விதமா பேசுறாங்க அப்படின்னு வழக்கு போடுறாங்க. ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறோம், இந்த வழக்குக்கெல்லாம் பயந்த கூட்டம் எங்களுடைய கூட்டம் கிடையாது. நாங்கெல்லாம் RSS வழி வந்தவங்க, சும்மா ஒண்ணு கிடையாது சார். ஒரே ஒரு டாக்டர் ஜி ஆரம்பிக்கப்பட்ட RSS இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்குது. ஒருத்தரால ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். இன்னைக்கு பல இயக்கங்கள் இருக்குது. தமிழகத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கமே இல்லாம போயிருச்சு. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனா எத்தனை பலி கொடுத்தாலும் சரி, இது போன்று இனிமே நடந்துச்சுன்னு சொன்னா இந்த போராட்டம் மிக கடுமையா. மாதா கி ஓம் காளி ஜெய் காளி. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், Hindu munnani ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பக்தர்களின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், அறநிலை துறையை கண்டிக்கின்றோம். ஆலயம் காக்க வக்கற்ற அரசு, ஆலயத்தை விட்டு வெளியேறு. புனிதம் அழியுது, புனிதம் அழியுது, ஸ்ரீரங்கத்தின் புனிதம் அழியுது. ராஜராஜ சோழனு, ராஜேந்திர சோழனு, கரிகால சோழனு வாழ்ந்த இந்த மண்ணிலே அழியுது, அழியுது, கோவில் புனிதம் அழியுது, கோவில் புனிதம் அழியுது. பாரத் மாதா கி. இன்றைய தினம் நம்முடைய ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசின்னு ஒரு தொடக்க நாள் இருக்கு. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நமக்கு சொல்லக்கூட மனசு வர மாட்டேங்குது. அப்படி ஒரு கேவலம் நடந்திருக்குது. ரங்கனுடைய கர்ப்பகிரக வாசல்ல ரத்தத்தை வச்சு அபிஷேகம் பண்ண மாதிரி, காவு கொடுத்த மாதிரி இந்த அரசாங்கம் பண்ணியிருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய அறநிலையத்துறை பண்ணியிருக்கு. இதை ஏங்க இப்படி நடந்துச்சுன்னு கேட்க போனா அவர் பேசக்கூட தயாரா இல்ல. சாமி கும்பிட வந்த Ayyappa பக்தர்களை அடிச்சு மண்டையை உடைச்சு மூக்க உடைச்சு ரத்தம் சிந்த வச்சிருக்கிறாங்க. இது தொடர்ந்து இப்படி நடந்துகிட்டு இருந்துச்சுன்னு சொன்னா இந்த திருச்சி மட்டும் கிடையாது, தமிழகத்தில கட்டாயமாக இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். முன்ன மாதிரி இந்து சமுதாயம் தூங்கிக்கிட்டு இல்ல, இன்றைய தினம் இந்து விழிச்சிட்டாங்க. இன்னைக்கு எங்க இந்துக்கு ஒரு சின்ன பிரச்சனை நடந்தா கூட ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுக்க தெரியுது. ஆனா இதை உடனடியாக இந்த அறநிலையத்துறை என்ன நடந்துச்சு அப்படிங்கிற உண்மையை சொல்லலன்னு சொன்னா இந்த போராட்டம் இனிமே தொடரும். இது ஒரு ஆரம்பம். இவங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஆதாரத்தை வெளியிடணும். அந்த Ayyappa பக்தர் மேலதான் தப்புன்னு சொல்றாங்க. ஆனா உள்ள வந்து கேமரா இருக்குது, சிசிடிவி இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனா அதை வெளியிடாமலேயே அவங்க உண்டியல் அடிச்சாங்க, அங்க இருந்த காவலரை தாக்க முயன்றாங்கன்னு இவங்க பொய் சொல்றாங்க. அப்படி பொய் சொல்றவங்க உண்மையா இருந்தா அந்த ஜேசி வந்து நம்ம கிட்ட நிரூபிக்கணும் இல்லையா? 2 மணி நேரம் காலையில இருந்து போய் காத்துக்கிட்டு இருந்தோம். வாங்க சார், என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க, இப்படி நடந்திருக்கு, அபத்தம் நடந்திருக்குது, இது ஒரு பெரிய மிகப்பெரிய விஷயமா மாறப்போகுது தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லப்ப வரவே இல்லை அந்த ஜேசி. அதனால இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் சரியாக பணி செய்யல. தமிழக அரசாங்கம் இதை உடனடியாக கேட்கலன்னு சொன்னா தமிழ்நாடு முழுக்க இந்து முன்னணி பேரியக்கத்தின் சார்பாக மாபெரும் போராட்டம் நடக்கும்.
ஜெய் காளி, ஜெய் காளி.